நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ம்.
ம்.
ஆ இவரு நம்ம அ மதுரை சுந்தருக்கு அந்த அ அந்த விஷம சாந்தி ஏற்படுகிறது. இந்த காலில் சின்ன சின்ன குருத்தெல்லாம் வந்து அழுக்கெல்லாம் வெளியேறிட்டு இருக்குது. பார்த்தீங்களா? ப- படம் போட்டிருப்பேன், கவனிச்சிருப்பீங்க.
ம். கவனிச்ச கவனிக்கல, பார்க்கல. ம்.
ம். அந்த காணொளி பார்த்தா தெரியும். அந்த நச்சு அந்த நச்சு வெளியே போகிறது.
சரிங்க சார்.
ம். அது இப்போதான் வெளியேறுது அவருக்கு.
ம்.
இப்போ கூட கூப்பிட்ட காலையில் கூட வந்துருக்காரு.
எந்த எந்த மாரி நச்சு?
காலைல அந்த குறு குறுன்னு வந்து வேர்க்கூறு மாதிரி வந்து அப்படியே வேர்க்கூறு மாதிரி வந்து கொ- சின்ன சின்ன கொப்பளம் வ- வேர்க்கூறு கொப்பளம் வந்து அதன் மூலமாக அதே தான் அதே தான் அதே தான் அதே தான் அவருக்கு வருது.
அது நம்மளுக்கு வந்துச்சுல்ல. நம்மளுக்கு வந்துச்சுல்ல. ஆ. நம்மளுக்கு அளவா வந்துச்சு.
ஆமாம்.
கொஞ்சம் வந்து கொஞ்சம் அரிப்பு இருந்துச்சு, வலி இருந்துச்சு.
ம். ம்.
இந்த இது மாரி. ம். அப்புறம் வந்து அது வெறும் வெறும் நம்ம இந்த கருப்பட்டியிலே சரியா போச்சே!
ஆ ஆ ஆ.
கருப்பட்டி தண்ணியிலேயே.
அதைத்தான் நானும் சொல்லியிருக்கேன்.
ஆ.
நீங்க சொன்னதான் சொல்லியிருக்கேன்.
ஆ. கருப்பட்டி தண்ணி. ஆ.
அதில் தான் நான் சொல்லியிருக்கேன். ஒன்னா தேன் போடுங்க, கருப்பட்டி போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஆ.
தேன் தண்ணி அல்லது கருப்பட்டி தண்ணி, தேன் தண்ணி எது கிடைக்குதோ.
ஆ. தேன் இல்லாட்டி கருப்பட்டி.
ரெண்டுமே. ஆமா. அதையும் இல்லாட்டி சுத்தமான நாட்டு சர்க்கரை இருந்தாலும் போடலாம். சுத்தமான நாட்டு சர்க்கரை.
இல்ல அதுக்கு எதுக்கு இப்படி மேட்ச் ஆகுது? என்ன காரணம்? வெறும் தண்ணி குடிச்சாலே ஆறாதா?
ஆ, அதுதான் ரொம்ப நல்லது.
ஆமா, அப்புறம் எதுக்கு அந்த கருப்பட்டி?
சும்மா போட்டுக்கிறத, போதைக்கு போட்டுக்கிறதா.
போதைக்கு ஒரு ஆசைக்கு.
ஆமா, போதைக்கு.
ஏதோ மறு ஒரு நம்மலாம் இந்த ஒரு ஏதோ ஒரு மருந்து சாப்பிட்ட மாரிக்கு ஒரு இருக்கட்டும்னு சொல்லி.
ஆமா.
பெரிய கெடுதல் இல்ல.
இதுல இன்னொரு விஷயம், இதுல பெரிய கெடுதல் கிடையாது. அ இதுல எலுமிச்சம்பழம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது.
ம்.
இதுல எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா? ம், லேசா
இந்த லெம லெமன் டீ. ஆமா.
லேசா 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 எலுமிச்சம்பழம் லேசா இருக்கணும்.
அதான் லெமன் டீ. எது கருப்பட்டி கூட லெ- அதான் லெமன் டீல சுடுதண்ணியில லெமனும் க- நாட்டு சர்க்கரையும்.
ஆ, லெமன் டீ. அவ்வளவுதான், வேற எதுவும் சேர்த்தக்கூடாது.
ஆ. இது பெ- இதுதான் பெஸ்ட்டு. என்னங்க சார்?
ம். ஆமாம் ஆமாம்.
அவசரத்துக்கு.
அவசரத்துக்கு.
ஆ. அப்ப இந்த தொண்டையில இருக்கிற நச்சு பூரா கீழ நம்ம உணவு சாப்பிடாம பூரா கீழ இறக்கிறோம்.
இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, எலுமிச்சம்பழத்தை ஐம்பது எலுமிச்சம்பழத்தை வாங்கி ஐம்பது எலுமிச்சம்பழம்
ஆ. ஆ.
லேசாக சுடுதண்ணில் போட்டு எடுத்துட்டேன். எடுத்து அதை அப்படியே புழிஞ்சிட்டேன்.
ஆ.
அப்படியே புழிஞ்சு ஆ, புளிஞ்சு கொட்டையெல்லாம் எடுத்துட்டு அஹ், சுடுதண்ணில ஒரு ரெண்டு நிமிஷம், சுடுதண்ணில ரெண்டு நிமிஷம் தான் வேக வைக்கணும். சுடுதண்ணில ரெண்டு நிமிஷம் வேக வைக்கணும்.
அந்த ஜூஸ, எலுமிச்சம்பழ ஜூஸ.
எலுமிச்சம் பழத்தை முதல்ல.
ஆ சரி ஃபர்ஸ்ட்டு ஆ.
ஆமா, அது சுடுதண்ணில போட்டு கொ கொதிக்கிற சுடுதண்ணில போட்டு கொதிச்சு எடுத்துட்டோம்னா அந்த ஜூஸ் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடு நல்லா நமக்கு தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு ஜூஸ் நல்லா கிடைச்சிரும். அப்புறம் அதை எடுத்து ரெண்டு ரெண்டா அறுக்கணும்.
ஆ.
அடுத்து பாத்திரத்துல புளியணும்.
ஜூஸ் பிடிக்கும்.
ஆ புழிஞ்சு பாத்திரத்துல புளிச்சதுக்கு அப்புறம் அந்த கொட்டையெல்லாம் வடிகட்டி எடுத்துடணும்.
ம்.
கொட்டையெல்லாம் வடிகட்டி நான் எடுத்ததுக்கு அப்புறம் அதுக்கு கெட்டியே வரும். அதுல கொஞ்சம் கொஞ்சம் க- ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு நாட்டு சர்க்கரையை வந்து நாட்டு சர்க்கரை கருப்பட்டியோ ஒரு அரை கிலோ கலந்து பானகம் மாதிரி பண்ணி வச்சுக்கணும்.
ம்.
பானகம் பானகம் சிறப்பு சிறப்பு பாகு.
ஆ. ஆமா. அது ஒரு மெத்தடு. இப்ப நம்ம நாள்ல என்ன செய்வேன்னா, சுடுதண்ணியில அந்த எலுமிச்சம்பழ பாதி பழத்த பிழிஞ்சு விட்டு, நாட்டு சர்க்கர போட்டு குடிச்சிரு நாட்டு சர்க்கரைய போட்டு குடிச்சிடுறது.
ம். ஆ அது எளி அது ரொம்ப எளிமை. ம்.
எளிமை. ஆமா. ம்.
நான் என்ன பண்ணுவேன்னா சி- காய்கறி சந்தைக்கு போவேன். அஹ் இப்ப இந்த நான் மூணு நாளைக்கு முன்னாடி போயிருந்தேன்.
ம்.
அப்ப அஹ், ஒரு இருபது ரூபாய்க்கு அஹ், இருபது ரூபாய்க்கு எலுமிச்சங்காய் வியாபாரிகிட்ட போனேன்.
ஆ.
அஹ், இருபது ரூபாய்க்கு கொடுக்குன்னு சொன்னா அப்புறம் நூறு பழம் கொடுத்தான்.
ஆ.
அடிபட்ட பழம்லாம்
ம்.
நூறு பழம் கொடுத்தான். அதை கொண்டாந்து நூறு பழம்னா அடிப அந்த அஹ், அடிபடுறது மூட்டையில் அடிபட்ட பழம்.
ம்.
அது போதும் நமக்கு. அதை அப்படியே கொதிக்க வச்சு அஹ், அஹ், சுடுதண்ணில போ- சுடுதண்ணில போட்டு
என்ன நம்மளுக்கு மட்டும் நம்மளுக்கு மட்டும் ஸ்பெஷல் அழைப்பா இருக்கு இன்னைக்கு.
அப்படியே அப்படியே வச்சுக்கங்களேன். இப்ப என்ன அஹ், அஹ், இப்பதான் ஒருத்தர் பே- அஹ், நம்ம இந்த மே- ஒரு சொட்டு மின்சாரத்தை பத்தி.
ஆ. இல்ல ரெண்டு மணி இப்ப இல்ல ரெண்டரை மணிக்கு திடீர்னு கூப்பிடுறீங்க. அதே அதிசயமா இருக்கு அதை பார்த்தேன்.
ஆமா, இப்ப ஒருத்தர்ட்ட பேசிட்டு இருந்தேன். ஒரு சொட்டு தண்ணியிலிருந்து மின்சாரம் எடுக்கிற முறையை பத்தி, அந்த ஒரு சொட்டு தண்ணியில மின்சாரம் எடுக்கிறோம் இல்லையா, தன்மின்கண் மின்சாரம் எடுக்கிறோம் இல்லையா?
ஆ. ஆமா, ஆமா.
ஆமா, அதை பத்தி அதை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இப்ப கல்லூரியில எப்படி செய்யலாம், அது எப்படி கொண்டு போய் சேர்த்துறது யூனிவர்சிட்டியில அப்படின்னு பேசிட்டு இருக்கிறோம்.
ம்.
அப்புறம் ஸ்வீடன்காரர் பேசினாரு.
சரிங்க.
ஸ்வீ- ஸ்வீடன்ல ஒருத்தர் இருக்காரு. ஸ்வீடன் ஸ்வீடன் நாட்டுல.
ஆமா.
ஆமா, அவர் கூட அவர் கூட நேத்த ஞாயிற்றுக்கிழமை பேசணும்.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை அந்த காணொலி கூட வீடியோ கூட போட்டிருக்கேன் பாருங்களேன், அனுப்பிச்சிருக்கேன்.
ம்.
அது பார்த்தா என்ன அவர் ஐடியா சொன்னார். அவரே ஸ்வீடன்ல வேலை, அவர் இன்ஜினியர் தான், அவரே எலக்ட்ரானிக் இன்ஜினியர் தான், அவரே ஸ்வீடன்ல இன்ஜினியர்.
ஆ. ஆ.
இதை அது இன்ஜினியர், எலக்ட்ரானிக் இன்ஜினியர் நினைக்கிறேன். ஏதோ அங்கே கம்பெனி வேலை செய்றார் அவரும். இப்போ நான் அவரும் இதை செஞ்சு பார்த்துட்டாரு. ஆமாம், ஒரு சொட்டு தண்ணியிலேருந்து மின்சாரம், அதாவது தண்ணீரை வந்து யாரும் இப்போ மூல தண்ணீரை வந்து யாரும் ஆராய்ச்சி பண்ணல இது வரைக்கும் பெருசா. கேவலமா நினைச்சிட்டாங்க.
ம்.
நம்ம தான் வந்து எலக்ட்ரிசிட்டி வருதுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஒரு சொட்டு நீர்ல இருந்து எப்படி எலக்ட்ரிசிட்டி வருது, அது மட்டும் இல்லை, அது எலக்ட்ரிசிட்டி எப்படி, தண்ணீர் எப்படி பிரியுது, அது யார் உதவி செய்றாங்க, அதுல என்ன இருக்குது, அப்படி என்ன அதுல என்ன இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணும்பொழுது தான் தெரியுது அது அவ்வளோ விஷயம் இருக்கு அதுக்குள்ள.
இதுதான் நாளைக்கு மறு இதுதான் நாளைக்கு வந்து அஹ், இது அப்படியே சோதிச்சு இது வந்து அதிகமா அஞ்சு வாட்ஸ் பல்ப் எரிக்கிற மாதிரி கொண்டு வரணும்.
ம்.
இப்போ ஒரு எல்இடி எரி வரைக்கும் கொண்டு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது அஞ்சு வாட்ஸ் பல்ப் எரிக்கிற மாதிரி கொண்டு வரணும்.
ம்.
அப்போ ஆம்பியர் அதிகமா இருக்கணும், வோல்ட்டு திறன் அதிகமா இருக்கும், வாட்ஸ் அதிகமா இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்?
ம்.
அதெல்லாம் அடுத்த அடுத்தவங்களுடைய மூளை நமக்கு தேவைப்படுது. என்னுடைய மூளையெல்லாம் பத்தாது.
ம்.
இதுவே இந்த ஒரு சொட்டு தண்ணியிலிருந்து ஆஹ், ஒரு சொட்டு தண்ணி பத்து வோல்ட் பன்னெண்டு வோல்ட் வரைக்கும் எடுத்தாச்சுங்க.
ம்.
பன்னெண்டு சொட்டு தண்ணி, பன்னெண்டு சொட்டு தண்ணியிலிருந்து பன்னெண்டு வோல்ட். எத்தனை?
ஆமா. ம்.
ஒரு சொட்டுக்கு ஒரு வோல்ட்டுங்க ஐயா.
ஆமா.
வோல்ட் எடுத்தாச்சு, ஆம்பியர் தான் வேணும். வோல்ட் எடுத்தாச்சு, ஆம்பியர் இல்லைன்னா வேலை செய்யாது. ஒரு ஒரு ஆம்பியரா அது வரணும்.
ம்.
எத்தனை? ஒரு ஆம்பியரா அது வரணும்.
ம்.
பத்து வோல்ட்டும் ஒரு ஆம்பியர் இருந்தா போதுங்க, வீடே லைட்டு பயங்க. பத்து வோல்ட்டு ஒரு ஆம்பியர்னா பத்து வாட்ஸ்.
ம்.
ஆம்பியர் வர ஆம்பியர் வந்து ரொ- இது அதுக்கான தொழில்நுட்பத்தை கண்டுபிடிக்கணும். உண்மையை கண்டுபிடிச்சாச்சு, அதுக்கான தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சு ஆம்பியர் வர்ற மாதிரி, ஆம்பியர் அதே வர்ற மாதிரி நம்ம அதை என்ன சேர்த்தணும்னு கண்டுபிடிக்கணும். என்ன சேர்த்தணும்னு,
ம்.
வேற என்ன மெட்டல் சேர்த்தலாம், அது எப்படி கொண்டு வரலாம்னு நான் ஏற்கனவே யோசிச்சு வச்சிருக்கிறேன். நான் சொன்னா மட்டும் பத்தாது, மற்றவங்களுக்கு மூளைக்கு வேலை கொடுக்கணும். இது வந்து யூனிவர்சிட்டி லெவல்ல பண்ணணும்.
ம்.
அது வந்து இப்பவே தொடங்கினா, ஏன் எம்எஸ்சி படிக்கிறாங்க இல்லையா, இப்பவே பட இப்பவே பண்ணாதான் பிஹெச்டியில் பண்ண முடியும்.
ம்.
ஒரு மாசம் ஆச்சு அவங்க போய், ஒரு மாசம் ஒரு மாசம் ஆச்சு. எட்டாம் தேதி போனாங்க.
ம்.
ம், அதனால அதை பத்தி பேசணும். ஆஹ் அதை பத்தி பேசணும். இது இது நான் அறிவியல் வந்து அறிவியல் வந்து மலிவாக்கணும். ஆற்றல் எனர்ஜியை வந்து மக்களுக்கு கொடுத்தாகணும். எனர்ஜியை வந்து மக்களுக்கு ம- இது வரைக்கும் இவ்வளவு விஞ்ஞானிகள் இருக்காரா, ஏங்க எலக்ட்ரிசிட்டியை மலிவா கொடுக்க முடியல?
ம்.
ஏன்?
தெரியல.
ஆஹ் அப்ப ஆராய்ச்சி பண்ணேன்னு சொல்லுங்க.
ஆமா. கண்டுபிடிக்க தெரியல. ஆமா. ம்.
ஆஹ் அதை நான் பண்ணியிருக்கேன்.
ம்.
நான் ஒரு சொட்டுல இருந்து எடுத்திருக்கேனே. ஒரு ஒரு சொட்டுல இருந்து எப்படி ஒரு வோல்ட் வரும்?
ம்.
ஒரு சொட்டு, ஒரு சொட்டுங்கிற நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஒரு ஒரு துளி, ஒரு துளி என்னது?
ம். ஆமா.
பத்து துளி வச்சா பத்து வோல்ட் வருது, இருபது துளி வச்சு இருபது வோல்ட் வருது. அது நமக்கு தெரிஞ்சு போச்சு.
ம்.
அதுல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா அடிப்படை துகள் இருக்கு, எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான், இதுதான் இருக்குது, வேற ஒண்ணுமே இல்லை அதுல.
ம்.
எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் தவிர எதுவுமே இல்லை. அதுதான் அடிப்படை துகள். இது நான் பள்ளிக்கூடத்துல படிச்சதுதான்.
ம்.
அது எப்படி செயல்படுது அதை புரிஞ்சுக்கிட்டா தான், அதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த ஆராய்ச்சி நான் பண்றேன். ஏன்னா இவங்க அந்த எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் தெரிஞ்சாதான் அடுத்தது நம்ம வளர்த்து எடுக்கணும். அது எப்படி அதிகமான வாட்ஸ் கொண்டு வர்றதுன்னு கண்டுபிடிக்கணும்.
ம்.
அதுதான் நம்ம அதுக்கு தான் நமக்கு இயற்கை நமக்கு மூளை கொடுத்துருக்கு. இப்ப எதுக்கு இந்த மூளை கொடுத்துருக்குது? புதிய புதிய கண்டுபிடிச்சா தான் அப்பதான் வந்து மூளை வந்து எப்போ மூளை வந்து எப்போ செயல்பட்டுக்கிட்டே இருக்கணும். மூளைக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருந்தா தான் வயது ஆ- வ- சுறுசுறுப்பா இருக்கும். வயது தன்மை சுறுசுறுப்பா இருக்கும். வயதானாலும் சுறுசுறுப்பு பயங்கரமா இருக்கும்.
ம்.
படிச்சுக்கிட்டே இருக்கணும், செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
ம்.
படிக்கணும், செய்யணும், படிக்கணும், செய்யணும், படிக்கணும், செய்யணும், சிந்திச்சுட்டே இருக்கணும். செ- ப- ப- படிச்சுட்டே இருந்தா தான் நமக்கு சுறுசுறுப்பு குறையாம இருக்கு. எல்லா உயிர் உறுப்புகளும் வேலை செய்யும்.
ம்.
வெறுமனே வெறுமனே பணம் பொருள் ஈட்டுறவன் மட்டும் இருந்தா அவன் மூளை வேலை செய்யாது.
ம்.
அவன் எல்லா செயல்பாடும் நின்று போய் கடைசியில் அவன் இறந்துருவான். கொடுமையா சித்திரவதைப்பட்டு இறந்துருவான்.
ம்.
அதுதான். அதனாலதான் மூளைக்கு வேலை கொடுங்க வேலை கொடுங்கன்னு சொல்றது. படிங்க படிங்க. இப்ப நோயற்ற வாழ்வு இதை பத்தி, நோயற்ற வாழ்வை பத்தி படிக்கிறது. அப்புறம் இதுல இருக்கிற ஆராய்ச்சி, வெங்கடேசன் எத்தனை ஆராய்ச்சி பண்ணியிருக்க. வெங்கடேசன் தானே என்னுடைய கருவிகள் விண்வெளி வாழ்க்கைக்கு பயன்படும்னு சொல்றாரு இல்லையா, அதே தான் நானும் பண்றேன். அவர் சொல்றதான் நான்- அவர் சொல்றதான் நானும் பண்ணியிருக்கேன். இருநூத்தி இருபதாம் பக்கத்துல அஹ், இந்த நீர் மின்சாரத்தை, அவர் நீர் மின்சாரத்தை சொல்றாரு. இருநூத்தி இருபதாம் பக்கம் எடுத்து படிச்சு பாருங்க. நான் கண்டுபிடித்த நீர் மின்சாரம், நான் கண்டுபிடித்த ஈர்ப்பு விசை மின்சாரம், கிராவிட்டி எலக்ட்ரிசிட்டி ஒன்று கொண்டு வந்திருக்காரு.
ம். ம்.
வாட்டர் எலக்ட்ரிசிட்டி கொண்டு வந்திருக்காரு.
ம்.
அதே தான் நான் வா அந்த வாட்டரை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்றேன் நான்.
ம்.
ம். அப்புறம் ஆரோக்கியம் எப்படி இருக்கு? ஆ, அதை பத்தி சொல்லுங்க ஒரு நிமிஷம்.
ஆ நல்லா இருக்கு.
ஆரோக்கியம்.
ஆ. அதாவது சாப்பிடணும்னு நெனச்சேன்னா, காய்கறிகள், கீரைகள் இந்த அளவு சாப்பிட்டுக்கிறது.
ஆ. சரி.
அப்புறம் குறைக்கணும். காலையிலிருந்து மதியம் ஆ ஒண்ணு வரைக்கும் எதுவுமே நான் சாப்பிடல.
சரி.
அதே கொஞ்சம் காய்கறி, கொஞ்சம் கீரை சாப்பிட்டேன் கொஞ்சம்.
சரி சரி.
ஒரு லெமன் டீ குடிச்சேன் அவ்வளோதான். நான் அவ்வளோதான் அப்படியே போட்டு போட்டுற வேண்டியதுதான்.
ம்.
இப்படியே போயிட்டு நான் அடுத்து ஃபுல்லா நிப்பாட்டணும். ஆமா.
ம். அப்ப அந்த சராசரி அந்த இத கொஞ்சம் அந்த தூக்கம், அந்த நரம்பு, இந்த மூளை நரம்பு, மூளை உங்களுக்கு தான் நரம்பு மண்டலம் தானே பாதிக்கப்பட்டிருக்குது.
ம்.
அதெல்லாம் எப்படி இருக்கு? நரம்பு மண்டலம், நரம்பு மண்டலம்.
ஆமா. அது வந்து அப்ப அதான் இந்த இந்த சாதாரண உணவு குறைச்சோன்னா எல்லாமே குறையுது.
ஆமா. அது அதுல முன்ன அது அதுதான் அது சாதாரண ஒரு குறைச்சாச்சு.
சாதாரண உணவு.
அப்புறம் உங்களுக்கு கொடிய நோய்கள் எதுவும் இல்லை.
ஆ.
ஆனா அந்த நரம்பு மண்டல நோய்கள் தானே உங்களுக்கு பெரிய பிரச்சனை பண்ணுது நாற்பது வருஷமா.
அது ஒண்ணுதான் அது ஒண்ணுதான். அது அதுக்கு முழுசா பட்டினி போடணும். போட்டா மு மு- ஒரு வாரம் பட்டினி போட அப்புறம் கொஞ்சம் அதாவது அப்படியே அப்படியே கொண்டு வந்து கடைசியில முழுசா.
இன்னொரு இடம் வாந்தி எடுக்கணும், இன்னொரு இடம் இன்னொரு இடம் வாந்தி எடுக்கணும்.
ஆமாமா. இன்னொரு தடவ எடுக்கணும். ஆமா. ம்.
ஆஹ் அது ஏ- அது அதுவே அதிகமா அதிகபட்சம் மூணு நாள் போட்டா வந்துருங்க ஐயா. மூணு நாள் போட்டா வந்துரும்.
மூணா போட்டா வந்துருமா? ஆ.
ஆமாம், மூணு நாள் போட்டாவே வந்துரும்.
ம். சரி சார்.
ஆனா அதுக்கு அதுக்கு மேல அங்க ஒண்ணும் இல்லை. அதாவது உடம்பு தான் உங்களுக்கு வந்து இப்ப இருபத்தி ரெண்டு கிலோ குறைஞ்சிருக்குல்ல, அப்புறம் என்ன?
ம்.
இருபத்தி ரெண்டு ரூபா குறைஞ்சிட்டாவே அதுல ஒண்ணும் இருக்காது.
மூணு நாள் போட்டாலே இது பூரா வெளியேறிரும். ஆ வாமிட் வந்துரும்.
ஆமா. இப்ப கிட்டத்தட்ட ஒன்றரை ஒன்றரை வருஷம் ஆச்சு இல்ல உடம்பு சுத்தமாயி.
ஆ. ஆ.
மாத்திரை மருந்துக்கே.
அதாவது எப்படியும் கெடுத்து கொஞ்சம் கொஞ்சமா இந்த சாதாரண உணவு சாப்பிட்டு சாப்பிட்டு கெடுத்து வச்சிருக்கோம்ல.
ஆமாமா. அது வந்து அது மனப்பழக்கம் அது.
ம்ஹ்ம்.
மனப்பழக்கம் மனப்பழக்கம் மனப்பழக்கத்தினால் நம் உடம்பு கெட்டு போகுது. அதான் விஷயமே.
ஆமாமா. மனம் தான் காரணம்.
ம்.
எல்லாத்துக்கும் ஆசை.
அப்புறம் இவன் இவன் அந்த மனப்பழக்கத்தினால்,
ருசி. ஆசை, ருசி. ருசி, நாக்கு ருசி.
ஆமா, மனப்பழக்கத்தினால் சாப்பிட்டுட்டு உடம்பு கெட்டு போகுதுங்கிற.
ம்.
ஆமா, உடம்பு கெடாம என்ன பண்ணு?
ஆமா. அதாவது வந்து ஒரு மொத்தம் அறுபதனாயிரம் எண்ணங்கள் ஓடுமாம்.
ஆ,
ஒரு செகண்டுக்கோ இருக்கணும். அறுபதனாயிரம் எண்ணங்கள்.
இருக்கலாம் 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 இருக்கலாம்.
ஆமா.
ஆ.
இவ்வளவு இது அத இத திங்கலாமா? அத திங்க இது மாரி எவ்வளவோ எண்ணங்கள் ஓ <coughs> ஒண்ணு நம்ம நெனச்சோம்னா அத வீழ்த்துறதுக்கு அ சைத்தான் மாரி வந்து கெடுக்கிறதுக்கு ஆயிரம் இன்னொரு எண்ணம் வருமாம். இப்படியே அத்தனையும் மிஞ்சி வரணும். அந்த அறுபதனாயிரம் எண்ணங்கள வந்து ஒரு எண்ணத்த ஒருமுகப்படுத்தணும். ரொம்ப கஷ்டமான வேல தான். ம்.
அதுக்கு தான் தனிமையில இருக்கணும். அதாவது என்ன, அதனாலதான் தனிமையில இருந்தா தான் அது என்ன சொல்றாங்கன்னா, தனிமையில இருக்கணும். இவன் வந்து வேற அந்த கலைகள் தெரிஞ்சாதான் தனிமையா இருக்க முடியும். கலைகள் தெரிந்தால்தான் தனிமை. அதுதான் கலைகள் கத்துக்கிட்டாங்க. கலைகள்,
ஆமா, ஆமா. ஆ.
அந்த கலைகள் கத்துக்கிட்டா தான் அந்த நிலைக்கு போக முடியும். கலைகளே கற்றுக்கொள்ளாம வெறும்னே ஆஹ், வெள்ளைக்காரனுடைய பணம் சம்பாதிக்கிறதான் படிச்சிருக்கான். வெள்ளைக்காரனுடைய அந்த கூறுகட்ட குப்பனுடைய கல்வியை படிச்சு தானே வெறுமனே பணம் சம்பாரிச்சுட்டு முட்டாள்தனமா வாழ்ந்துட்டு இருக்கிறான்.
ஆமா. ம்.
ஆடம்பரத்தை தவிர இவனுக்கு எதுவும் தெரியாது. என்னது?
ஆமா.
ஆடம்பரத்தை தவிர இந்த முட்டாளுக்கு ஒண்ணும் தெரியாது.
பூரா இந்த இப்ப பூரா இந்த மாயை பூரா வெளிநாட்டு உணவு வகைகள கண்டது குடுதல ப கொண்டு வந்துட்டு, அ அதிலேயே பூரா மக்கள பூரா திங்க வச்சு பூரா கெடுத்துக்கிட்டு இருக்காய்ங்க. உடம்பு பூரா கெடுக்கிறான். என்ன செய்றது?
அப்புறம் ஆடம்பர வசதிகள், ஆடம்பர ஆடம்பரத்துக்கு போயிடுறான்னா பூரா ஆடம்பரமே இல்லாத எவனுமே கிடையாது.
இந்த பீஸா, பர்கர்லாம் நம்ம நாட்டுல கிடையவே கிடையாது.
ம்.
வெளிநாட்டுலருந்து இறக்குமதி பூரா. பூரா கொண்டு வந்து மக்கள பூரா நாச
ம். இங்கேயே தயாரிக்கிறான். இதெல்லாம் இங்கே இங்கேயே தயாரிக்கிறான். பேரு தான் இங்கேயே தயாரிக்கிறான். அந்தந்த ஊர்லயே தயாரிக்கிறானுங்க.
ஓ ஆரம்பம் ஆரிஜின் அங்க. இப்ப அவனே வந்து இங்க வந்து கடைய போட்டு விக்கிறான்.
ஆமா.
ஆமா.
ம். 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 இதெல்லாம் பண்றான்.
அது எல்லாமே ஆமா. அவன் அவன் இந்த சிலதெல்லாம் வந்து.
<coughs> பூரா போட்டு K F C, கழுத குதிரைன்னு போட்டு, அங்க இருந்தத கொண்டு வந்து இங்க பழையபடி அதே மசாலா கொண்டு வந்து போட்டு, இங்க கடைய போட்டு விக்கிறாய்ங்க.
ம். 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 உடம்ப கெடுத்து விடுறான்.
அவ்வளவுதான்.
உடம்பை கெடுக்கிறதுல நம்பர் ஒன்னு. உடம்பை கெடுப்பதில் நம்பர் ஒன்னு. உடம்பை கெடுக்கிறதுல, உடம்பை கெடுத்து குட்டிச்சுவராக்கி அவனை வந்து நிரந்தர நோயாளியாக்குறதுல ரொம்ப இந்த கேஎஃப்சி உணவு வந்து உலக
ஆமா. ஆ அங்கயும் இப்ப இந்த ஆளுங்க பூரா நல்லா சாப்பிட்டு பூரா மட்டனு தான் திங்கிற எண்பது, எண்பத்தஞ்சு, தொண்ணூறு வயசு வரையும் உயிரோட இருக்காங்க. எப்படி இருக்காய்ங்க சார்?
ம். ம். அதே நோயோட இருக்கானுங்க.
எப்படி இருக்காங்க?
நோயோட நோயோட.
நோயடி இருக்கட்டும். எண்பது வயசு தின்னு இன்னும் அத கறி, மட்டன் தின்னுக்கிட்டு தானே இருக்காய்ங்க.
ஆமா, அவங்க அவ- அப்படிதான் பன்னிக்குட்டிகள் அப்படித்தான் இருக்கும்.
ம்.
அதே பன்னிக்குட்டி அப்படித்தான் இருக்கும். அந்த பன்னிக்குட்டியை நாம மேற்கொண்டு எடுத்துக்க முடியாது. பன்னிக்குட்டி வாழ்க்கை அப்படிதான், இழிவு தானே அது. இழிவான வாழ்க்கை அது. என்னது?
நம்ம இழிவான வாழ்க்கை எண்ணங்கள் சுத்தமா இருக்காது.
இழிவான வாழ்க்கை அன்னைக்கு அதை எப்படி எடுத்துக்க முடியும்? பன்னிக்குட்டி போய் எப்படி வாழ்க்கையில் இருக்கு? பன்னிக்குட்டி தின்னுக்கிட்டே இருக்கு, அதை எப்படி நீங்க எடுத்துக்க முடியும்?
அதான் எண்ணங்கள் சுத்தமா இருக்காது.
ஏங்க, எ- எண்ணமும் சுத்தம் இருக்காது, ரத்தமும் சுத்தம்.
ஆமா.
அவன் ஆரோக்கியமே இல்லாதவனாச்சே.
ஆமா. அதாவது வந்து வள்ளலார் கொ- வள்ளலார் கொள்கை என்னன்னா, அ மாமிசம் மா அ மாமிசம் இல்லாம இருக்கிறது தான் வள்ளலார் கொள்கை.
ஆ, ஆ,
சைவம் தான்.
ம்.
அகிம்சை.
ம்.
அகிம்சை தான் வள்ளலார் கொள்கை.
அது நல்லதுதான். அதனால வந்து ரத்தம் சுத்தமாகும்.
ஆமா.
பெரிய நோய்கள் வராது.
ஆமா.
பெரிய நோய்கள் வராது.
ம். ஆமா. சைவமே உண்டுட்டு போற அதுதான். இப்ப நம்ம அதிலிருந்து ஒரு படி மேல போறோம். அவ்வளோதான் வித்தியாசம்.
ஆமா, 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 ஆமா.
ஆமா.
அதுதான், அதுதான், அதுதான்.
ஆமா. ஆமா.
சரி, சிந்தனை பண்ணுங்க. அப்புறம் மறுபடியும் இதை பத்தி பேசுவோம்.
அ.
சரிங்களா? நன்றி, நன்றி, நன்றி. ஆ.
ஆ சரி. ஆ நான் முடிஞ்சா நீங்க கூப்பிடும்போது முடிஞ்சா வந்துடுறேன். ஆ.
ஆ, சரி. இரவு எட்டு மணிக்கு பேசலாம்.